அன்னையிடம் ஈடுபாடும் பக்தியும் கொண்ட சக்தி ஒருவரின் நெருங்கிய உறவினருக்கு நெஞ்சுவலி, அதிக கொலஸ்ட்ரால், இரத்தத்தில் அதிக சர்க்கரை, அதிகமான இரத்த அழுத்தம், மாடிப்படியில் 3 படி கூட ஏற முடியாமல் மிகவும் கஷ்டப்பட டாக்டர்கள் அவரை அரிசி உணவை கண்ணால் கூட பார்க்கக்கூடாது என்ற அளவு வியாதி முற்றியிருந்தது. அவரது மனைவியை அந்த சக்தி அருள்வாக்கு கேட்க அழைத்து வந்தபோது அம்மா அவரிடம், Magale, உனக்கு எந்த குறையும் இல்லை, உன் கணவரை அழைத்து வா என்று அருள்வாக்களிக்க, அதன்படி மறுஞாயிற்றுக்கிழமை அவரது கணவரை அம்மாவிடம் அழைத்து வந்தார்கள். அம்மா அவரை ஒரு பார்வை பார்த்து, மகனே, இன்று முதல் உனக்கு இதய நோய், சர்க்கரை நோய் என எந்த நோய் இருந்தாலும் மறந்துவிடு. அடிக்கடி உன்னால் இங்கு வந்து அங்கவலம் வர முடியாது. அதனால் ஒரு முறை அங்கவலம் வந்துவிடு. காலை மாலை என்னை நினைத்து வணங்கு என சொல்லி அருள்பாலித்தாள். அவரும் அன்னை சொல்லியவாறே செய்ய சில நாட்களிலேயே இயல்பான வாழ்க்கைக்கு வந்தார். எவ்வித மருந்தும் சொல்லாமல் தனது அருட்பார்வையாலும் மருவத்தூர் மண்ணில் அங்கவலம் வரச் செய்தும் நோயை குணப்படுத்திய பங்காரம்மா என்ன சாதாரணமா?